ಅರ್ಗೆ ನಮಸ್ಕಾರ ರೀ ಎಲ್ಲರೂ ಹೆಂಗೆ ಐತಿರಿ ಅರಾಮದ ರೀ ವೀಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಾಕತ್ತೇನು ರೀ ಯಾರು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ವೀಡಿಯೋಸ ನೋಡಾಕತ್ತಿದ್ರೆ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡು ವಿಡಿಯೋ ನೋಡಿರಿ ಹಂಗೆ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗೆ ಶೇರ್ ಮಾಡಿರಿ ಅವರು ವೀಡಿಯೋ ನೋಡ್ತಾರೆ ಎಂಜಾಯ್ ಮಾಡ್ತಾರೆ ಹಂಗೆ ನಮ್ಮದೇ ಇನ್ನೊಂದೇ ಕತಿ ಶ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಾಕತ್ತೇವ್ರಿ ಅದೇ ಜೀವದ ಗೆಳತಿಯರು ಅದಕ್ಕೆ ಯುಕೆ ಹಳ್ಳಿ ಜೀವನ ಥರನೇ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿರಿ ಅದೇ ಭಾರಿ ಚೆಂದ ಐತ್ರಿ ಕತಿ ಕಥಿ ಭಾಳ ಇಂಟ್ರೆಸ್ಟಿಂಗ್ ಆಗೈತಿ ಎಲ್ಲಾನು ನೋಡಿರಿ ಎಂಜಾಯ್ ಮಾಡ್ರಿ ಈಜ್ ಗಿಡಗಿಲಿ ಮಾಡಿರಿ ಎಲ್ಲರಿಗೂ ಶೇರ್ ಮಾಡಿರಿ அல்லா இத்கே கரேன் மான மரியாதை நோட் நோட் முடுக்க நோட ஜி அபிமானிகங்க இந்த <small> காலத்தில் <small> நூறு தர நாட்டும் பால்சி நோட்கவல்லே வோடு ஐயா தான் நாட்டமா ஆச்சி நோடாக்கி கிளபுரி ஏன் யாரே காலு வோக்கை இல்லை இக்கிதாக்கி அதுக்கே நாட பால்சி மாத்தி இச்சின் நோடின் முளியா ஜடத்தா ஜட் இதுக்கிமக்கேன் கடிமேலிக்க நோடக்கு நோடக்கா மார்த்தேங்க கடமில் நோடுங்கட்ஹி ங்கர் அரக்கி అకీ ముంద ప్రేమి కుంతా అన్నదే కబురు అబ్బురు అది కేట్రే అయ్యయ ఇంత నాటక ఎస్ నోడిల్ నే ఇ మన ఒర ఒ ఇటుకీ మెస్ట నాట మ ముదా బుద్ధిలోక హా ఈ కిస ముక హా జాసోత్కతి ఏన మార్కల్ద ముందే ఒం దినే అదే ప్లాస్టిక్ చెరుగీ కొడతాకైయ ఆగ హక్ అమ్మ రే ఆంటీ డే అంకల్ மத்தைய huh? கையா <laughs> அல்ல அல இல் கையட் நம் வஸ்தாக மதவிக மக்கள் திருஷ்டி இவ்வீவ ஜோடி அய்யா இவத் நாளை சரிங்க கட்டணாக ஏனா ஏஜே? நூ வாழக்கத்தே. நீனாத்தேனா இல்ல மனியார்க்கோட்டை நீனி மழி கால ஒளக்கி மிடி அந்த அரேட் குண்ட அட் ஆடக்கிட்ரிக்கலாம் நோடக்கடிங்கர் பிள்ள கண்ண சாலை வல்லுவாண சரிவா ஆஹ் வந்து மெசாக்க மெசாக்கத்தி நீ தடீரீ நந்தஈட்ட தட்ரி ஒர்ஸ்தானே நீ நானே பௌன்ஸ் பௌடர் ஹாக்கி ர்ச்சி கொடுத்தீங்க ஆவரு நோட் வாசனை வர்த்தி பௌன்ஸ் பௌன்ஸ் பௌடர் ஹாக்கி ர்ச்சிக்கு கொடுத்த முதுகஜை பின்னர் திரும்பினார் യ്യ

இவ்வளோ நீர் ஹாக்கி ஆர்சாக்கிவ அந்த அன்க்கிர் மீனே அய்ய நீவனே கலாத்தி நானே இவ்வளோ சர்க்க வர்த்தல இவ அவர்தல்லவ கண்ண சேத இஷ்டமா கண்ணு காணல ஆஹ் இவ நானு கண்ண சேதோ நீடா இவ ஆ நாட்டக்கிடித்தானே अरे या यार रे अबे कोरे ने चिदु का ई जिग जिग तो ये दे रे काय तो कोन तरी सोप तरता ने प्रीति हंगा ओ क्यू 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 क्या रे कती दे देवा हं होते है हां हे वा ये ना नाटक तो कर पाछे उठते बैठ तड़ी कलाती आले दोण्या गोगी तो कोमर तना ने बैठ तड़ी रे एड़ रे एड़ रे अरे रे मैं मैं सा कर सा करे अरे कोबरी नहीं बैठ लेती कलाती बैठती बैठती வரு மாரி நோடியாட்டே பால்சி மாவரங்க நீங்க நானே சரி இவரே பிரேமர் அதிகா நீ హే హూ హూన్ రి నానా నోర్లిల్ రి నింగ కాలగ నీవ హింగ కోబ్రేని బెట్టల్ నాగా కాలిటిరి అంతనే నానా నిమన్న హిడ్కొనక బన్నే అద హింగ సిలిప్ పగి హింగ అడ్డగ్ బిటిరి నానే హే హే సిలిప్ పగి యాడకల్చు గోనరత గా కలవ్ గా బరబరి ఊర్సాక తాలికి కలవది డార్లింగ్ డార్లింగ్ కమ్ కమ్ డార్లింగ్ వీగో జాలి రై రే అరే కై కై బిడ్ రి ఇచే కలమ్మ కలక నోడక త కై బిడ్ நான அட் ஆட்டே நானே பாலிசி ூ குறாரி அய்ய அந்த தோனாய் நான் எல்லாேன் ஏனேன் பால்சி அந்த நான் பால்சி மடிவா நன் நான் பல்சி அந்த பால்சி மாத்தார நம் முந்தாரு மாரி தோழ்தொழித்தார தண்ணீர் இல்லை ஒன்சரி தோழ்த்தார மத்திநீர் இல்லை வேச்சவாங்க தோழ்தே முரு பட்டா இவத்தினாச்சி మే హిందేనా బ్రబ్రీ బిడే హుల్ తోమంద బింకీ ఇట్టే హిందా బ్రబ్రీ మోజ్ నోడ్కొంత నిందితారాల్ వయవా కల్మ్మ అంతారాబిట్ అంత వయవాంకి నవ్వు బ్రే అల్ ఇల్లె గండన్ బిడ్తీవ అల్ ఇ పడవ ఆర్సక్వి ఆ వల్ ఈ వల్ల అవ మనీ ఇవ్ మనీ గండ ఇవ్ గండ పడవ ఆర్సు అంతే ఆ నట పల్లిసి మొక్కేవి அண்ணா ஈக்காக்கிங்க ஊட்டாடியப்பா அந்த ஏனரே தகைத்து நமக்கு மீட்டர் கௌட்ர்த்தித்தி ஆக்கி இவ்வா மத்தின் மலி ஐத்தி மல்ல முந்தேனா முகீத் கத்தி ரொம்பரி மனிக்கு வந்து ஏதா எழுக்கர வர நான் எழுக்கி ரேட்டிங் அம்ப கட்டி ரொம்பரி கல்லில் சாயிஸ்தேன இவ் அனஸ்த்தியா சுமூ அனஸ் இத அனஸ் பக்க அந்த நானே ஆனா அந்தீவா இவா கல்லமா அங்குவா நான் கண்ட நோடி மந்தி ஜட்டி ஊர் கத்தவிரா இவா ஆஹ் வாய்வா ஜட்டி ஊர் கோத்தவன் மந்தி மணி ஆக அந்த நின்றுபுட்டு அந்திஷ் மந்தி ஊர்த்திர் தவ